ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் college trb தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் உரையாசிரியர் இளம்பூரணரை பற்றி தான் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பு இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் video classes, online classes, PDF, print material, online test, question பேங்க்லாம் கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம். உரையாசிரியர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் இளம்பூரணர் ஒருவரே. உரையாசிரியர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் இளம்பூரணர் ஒருவரே. உரையாசிரியர் என்றே குறிக்கப்படுபவர்கள் சேனாவரையர், நச்சினார்க்கினியர். உரையாசிரியர் என்றே குறிக்கப்படுபவர்கள் சேனாவரையர், நச்சினார்க்கினியர். சிலப்பதிகாரத்தின் வேணிற்காதையின் தொடக்கத்தில் உரையாசிரியரான இளம்பூரண அடிகள் என்று குறிப்பிடுபவர் அடியாருக்கு நல்லார். சிலப்பதிகாரத்தினுடைய வேணிற்காதையின் தொடக்கத்தில் உரையாசிரியரான இளம்பூரண அடிகள் என்று குறிப்பிடுபவர் அடியாருக்கு நல்லார். இளம்பூரணரை துறவி என்று குறிப்பிடுபவர் மயிலைநாதர். இளம்பூரணரை துறவி என்று குறிப்பிடுபவர் மயிலைநாதர். ஒல்கா புலமை தொல்காப்பியத்துள் உளங்கூர் கேள்வி இளம்பூரணர் என்னும் ஏதமிழ் மாதவர் ஓதிய உரை என்று உணர்க என்றவர் மயிலைநாதர். ஒல்கா புலமை தொல்காப்பியத்துள் உளங்கூர் கேள்வி இளம்பூரணர் என்னும் ஏதமிழ் மாதவர் ஓதிய உரை என்று உணர்க என்றவர் மயிலைநாதர். பனம்பாரனார் பாயிரம் படிமையோன் என்று குறிப்பிடுவது தொல்காப்பியரை. பனம்பாரனார் பாயிரம் படிமையோன் என்று குறிப்பிடுவது தொல்காப்பியரை. படிமையோன் என்பதன் பொருள் தவ ஒழுக்கத்தை உடையவன். படிமையோன் என்பதன் பொருள் தவ ஒழுக்கத்தை உடையவன். படிமையோன் என்பதற்கு தவ ஒழுக்கத்தை உடையவன் என்று பொருள் கூறுபவர் இளம்பூரணர். படிமையோன் என்பதற்கு தவ ஒழுக்கத்தை உடையவன் என்று பொருள் கூறுபவர் இளம்பூரணர். இளம்பூரணருடைய காலம் 11ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இளம்பூரணருடைய காலம் 11ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. ஆழமான தெளிந்த நீரோடை போன்றது யாருடைய உரை? இளம்பூரணருடைய உரை. ஆழமான தெளிந்த நீரோடை போன்றது யாருடைய உரைன்னு கேட்டால் இளம்பூரணருடைய உரை. தமிழ் நூல் ஒன்றே வல்ல உரையாசிரியர் என்று குறிப்பிடுபவர் சிவஞான முனிவர். தமிழ் நூல் ஒன்றே வல்ல உரையாசிரியர் என்று இளம்பூரணரை குறிப்பிடுபவர் சிவஞான முனிவர். பரத்தையர் ஆவார் யார் எனின் அவர் ஆடலும் பாடலும் வல்லாராகி அழகும் இளமையும் காட்டி இன்பமும் பொருளும் வெக்கி ஒருவர் மாட்டு தாங்காதார் என்கிறார் இளம்பூரணர். அது பரத்தையர் ஆவார் யார் எனின் அவர் ஆடலும் பாடலும் வல்லாராகி அழகும் இளமையும் காட்டி இன்பமும் பொருளும் வெக்கி ஒருவர் மாட்டு தாங்காதார் என்கிறார் இளம்பூரணர். ஆம்பல் என்பது முகிழ்த்தல். ஒருவர் முகக்குறிப்பினால் தோற்றுவித்தலுக்கு பேர் தான் முகிழ்த்தல் அப்படிங்கிற பேர் தான். ஆம்பல் என்பது முகிழ்த்தல். பொருண்மை அறியாது திரிய கோடல் அப்படின்னா மடம். பொருண்மை அறியாது திரிய கோடல்னா மடம். பேதமை என்பது கேட்டதனை உய்த்துணராது அப்படின்னா மெய்யா கோடல். பேதமை என்பது கேட்டதனை உய்த்துணராதுன்னா மெய்யா கோடல். மானாமை என்ற சொல்லின் பொருள் மிகாமை. மானாமை என்ற சொல்லின் பொருள் மிகாமை. படிமை என்பது பிரதிமா என்னும் வடமொழி திரிபு என்று உரை கூறுபவர் இளம்பூரணர். படிமை என்பது பிரதிமா என்னும் வடமொழி திரிபு என்று உரை கூறுபவர் இளம்பூரணர். யவனர் என்ற சொல்லை ஆரிய சிதைவு என்பவர் இளம்பூரணர். யவனருங்கிற சொல்ல ஆரிய சிதைவு என்பவர் இளம்பூரணர். இறைச்சி தானே உரிப்புறத்ததுவே என்பவர் இளம்பூரணர். இறைச்சி தானே உரிப்புறத்ததுவே என்பவர் இளம்பூரணர். இறைச்சி தானே பொருட்புறத்ததுவே என்பவர் நச்சர். இறைச்சி தானே பொருட்புறத்ததுவே என்பவர் நச்சர். உள்ளுரை இறைச்சி முதலிய ஐந்தும் பெரும்பாலும் எவற்றிற்குரியவைனா அகத்திணை பாடலுக்கு உரியவை. உள்ளுரை இறைச்சி முதலிய ஐந்தும் பெரும்பாலும் எவற்றிற்குரியவைன்னு கேட்டால் அகத்திணை பாடலுக்கு உரியவை. அகத்திணை பாடல்களில் இடம்பெறுவது முதல் கரு உரி என்ற மூன்று பொருளும். அகத்திணை பாடல்களில் இடம்பெறுவது முதல் கரு உரி என்ற மூன்று பொருளும். தெய்வம் ஒளிந்த கருப்பொருளை இடமாக கொண்டு பிறப்பது உள்ளுரை உவமம். தெய்வம் ஒளிந்த கருப்பொருளை இடமாக கொண்டு பிறப்பது உள்ளுரை உவமம். உரிப்பொருளுக்கு புறம்பாய் வருவது இறைச்சி. உரிப்பொருளுக்கு புறம்பாய் வருவது இறைச்சி. இளம்பூரணர் பிறர் உரைகளை மிகுதியாக குறிப்பிடுவது சொல்லதிகாரத்தின் பல இடங்களில். இளம்பூரணர் பிறர் உரைகளை மிகுதியாக குறிப்பிடுவது சொல்லதிகாரத்தின் பல இடங்களில். இளம்பூரணருக்கு பின் மெல்ல மெல்ல மறைந்தது எளிய நடையே நல்ல நடை என்ற கொள்கை. அதாவது இளம்பூரணருக்கு பின்னாடி மெல்ல மெல்ல மறைந்தது எளிய நடையே நல்ல நடை என்ற கொள்கை மெல்ல மெல்ல என்ன செஞ்சிச்சு, இளம்பூரணருக்கு பின்னாடி மறைஞ்சிருச்சு. இளம்பூரணருக்கு பின் சிறந்த வரவேற்பு ஏற்பட்டது வடமொழிக்கும் வடமொழி கருத்திற்கும். இளம்பூரணருக்கு பின்னாடி சிறந்த வரவேற்பு ஏற்பட்டது வடமொழிக்கும் வடமொழி கருத்திற்கும். இளம்பூரணர் உரையிலிருந்து நாம் அறிய முடிவது அக்காலத்து தமிழ்நாட்டு நாகரிகமும் பண்பாடும். இளம்பூரணர் உரையிலிருந்து நாம் அறிய முடிவது அக்காலத்து தமிழ்நாட்டு நாகரிகமும் பண்பாடும். எட்டி காவிதி போன்ற பட்டம் பெற்றவர்களுக்கு அளிக்கப்படுவது பூ அளித்தலும் நிலம் அளித்தலும். எட்டி காவிதி போன்ற பட்டம் பெற்றவர்களுக்கு அளிக்கப்படுவது பூ அளித்தலும் நிலம் அளித்தலும். எட்டி காவிதி போன்ற பட்டம் பெற்றவர்களை இளம்பூரணர் எட்டி பூ, எட்டி புறவு, காவிதி பூ, காவிதி புறவு என்கிறார்.
எட்டி காவிதி போன்ற பட்டம் பெற்றவர்களை இளம்பூரணர் எட்டிப்பூ, எட்டிப்புறவு, காவிதிப்பூ, காவிதி புறவு என்கிறார். அம்புகளை வைக்க கொட்டிலும் போர்க்காலத்தில் கோட்டையிலிருந்து பகைவர்கள் மீது எய்ய அம்பு புலை துளை முதலியனவும் இருந்தன. இவற்றை இளம்பூரணர் எவ்வாறு அழைக்கிறார்னு கேட்டால் ஏஎக் கொட்டில் சாலை துளை புலைன்னு அழைக்கிறார். அதாவது அம்புகளை வைக்க கொட்டிலும் போர்க்காலத்தில் கோட்டையிலிருந்து பகைவர்கள் மீது எய்ய அம்பு புலை துளை முதலியனவும் இருந்தன. இவற்றை இளம்பூரணர் எவ்வாறு அழைக்கிறார்னா ஏ எக் கொட்டில் சாலை துளை புலைன்னு என்ன செய்கிறாரு, அழைக்கிறார். எல்லா கொல்லரும் சேவகரும் தச்சரும் புலவரும் எனவும் எல்லா நாயகரும் மணியகாரரும் வணிகரும் அரசரும் எனவும் வரும் என்பார் இளம்பூரணர். எல்லா கொல்லரும் சேவகரும் தச்சரும் புலவரும்னு வரும். எல்லா நாயகரும் மணியகாரரும் வணிகரும் அரசருன்னு வரும் அப்படின்னு சொல்கிறவர் இளம்பூரணர். கொங்கத்து உழவு வங்கத்து வாணிகம், அதாவது கொங்கத்து உழவு வங்கத்து வாணிகம் என்ற தொடர்கள் அக்கால வணிகத்தை உழவு தொழிலை குறிப்பிடுகின்றன என்றவர் இளம்பூரணர். ஆசிவக பள்ளியும் குமரக்கோட்டமும் இருந்தன என்ற செய்தி கூறுபவர் இளம்பூரணர். ஆசிவக பள்ளியும் குமரக்கோட்டமும் இருந்தன என்ற செய்தி கூறுபவர் இளம்பூரணர். பெண்கள் தை நீராடினர், மக்கள் அறச்செயல்களுக்காக தம்மிடம் உள்ள பசுக்களின் பாலை கறந்து தந்தனர் என்றவர் இளம்பூரணர். பெண்கள் தை நீராடினர், மக்கள் அறச்செயல்களுக்காக தம்மிடம் உள்ள பசுக்களின் பாலை கறந்து தந்தனர் என்றவர் இளம்பூரணர். மாடுகள் தினவு போக தேய்த்து கொள்ள மரமோ கல்லோ பொது இடங்களில் நடப்பட்டது என்ற செய்தி கூறுபவர் இளம்பூரணர். மாடுகள் தினவு போக தேய்த்து கொள்ள மரமோ கல்லோ பொது இடங்களில் நடப்பட்டது என்ற செய்தி கூறுபவர் இளம்பூரணர். சிற்றூர்களில் கோழிகளை வளர்த்து அவற்றை போரிடச் செய்து அவற்றின் வெற்றி தோல்விகளைக் கண்டு மகிழ்ந்தனர் என்ற செய்தி கூறுபவர் இளம்பூரணர். சிற்றூர்களை கோழிகளை வளர்த்து அவற்றை போரிடச் செய்து அவற்றின் வெற்றி தோல்விகளைக் கண்டு மகிழ்ந்தனர் என்ற செய்தி கூறுபவர் இளம்பூரணர். இறையனார் அகப்பொருள் உரையாசிரியர் இருக்கார்ல, அவர்தான் இளம்பூரணர் என்கிறார் மு. ராகவ ஐயங்கார். இறையனார் அகப்பொருள் உரையாசிரியர் இளம்பூரணரே என்கிறார் மு. ராகவ ஐயங்கார். தொல்காப்பியத்திற்கு முதலில் உரை கண்டவர் இளம்பூரணர். தொல்காப்பியத்திற்கு முதல்ல உரை கண்டவர் யாரு? இளம்பூரணர். புறத்திணையியலின் தொடக்கத்தில் பன்னிரு படலம் தொல்காப்பியத்திற்கு மாறுபட்டது என்பதை விளக்க பல காரணங்களை கூறுபவர் இளம்பூரணர். புறத்திணையியலின் தொடக்கத்தில் பன்னிரு படலம் தொல்காப்பியத்திற்கு மாறுபட்டது என்பதை விளக்க பல காரணங்களை கூறுபவர் யாருன்னா இளம்பூரணர். தொல்காப்பியர் இயற்றியதாக கூறப்படும் வெற்றிப்படலம் தொல்காப்பியர் புறத்திணையியலோடு முரண்படுவதையும் காட்டி பன்னிரு படலத்தில் வெற்றி படலம் தொல்காப்பியர் கூறினார் என்றால் அது பொருந்தாதுப்பா என்பவர் இளம்பூரணர். தொல்காப்பியர் இயற்றியதாக கூறப்படும் வெற்றி படலம் தொல்காப்பியர் புறத்திணையியலோடு முரண்படுவதையும் காட்டி பன்னிரு படலத்தில் வெற்றி படலம் தொல்காப்பியர் கூறினார் என்றால் அது பொருந்தாது அப்படின்னு சொன்னவர் இளம்பூரணர். பூப்பின் புறப்பாடு ஈராறு நாளும் நீத்தகன்று உரையார் என்னும் தொல்காப்பிய நூற்பாவிற்கு இதனால் பயன் என்ன எனின் அது கருத்தோன்றும் காலம் என்க என்பார் இளம்பூரணர். பூப்பின் புறப்பாடு ஈராறு நாளும் நீத்தகன்று உரையார் என்னும் தொல்காப்பிய நூற்பாவிற்கு இதனால் பயன் என்ன எனின் அது கருத்தோன்றும் காலம் என்க என்பார் இளம்பூரணர். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் உரையாசிரியர் இளம்பூரணரை பற்றி சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில், குறைந்த மாத கட்டணத்தில் video classes, online classes, PDF, print material, online test, question பேங்க்லாம் கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.